Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். எழுபத்தைந்து வினாக்கள் பார்த்துருக்கோம். இருபத்தைந்து வினாக்கள் இருபத்தைந்து வினாக்களாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம எழுபத்தி ஆறுலேருந்து நூறு வினாக்கள் வரைக்கும் பார்க்கலாம். மொத்தமாக இருநூறு வினாக்கள், ஓகேவா? ஸோ அதில் வந்து இப்போ எழுபத்தி ஆறுலேருந்து நூறு வரைக்கும் பார்க்கலாம். எழுபத்தாறாவது கேள்வி, வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என ஔவையார் தம் குறளில் எந்த அதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி வாயுதாரணை. எழுபத்தி ஏழாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி நான்கு மூன்று இரண்டு ஒன்று. கிழக்கு என்பது குணக்கு, மேற்கு என்பது குடக்கு, வடக்கு என்பது வாடை, தெற்கு என்பது தென்றல். இது உங்களுக்கு பொருள் தருக அப்படிங்கிறதுலையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான கொஷின் பார்த்துக்கோங்க. எழுபத்தெட்டாவது கேள்வி, வண்டொடு புக்க மணவாய் தென்றல் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர்பொறுப்பேர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. எண்பதாவது கேள்வி, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி கலியியல் யானை கரிகால் வளவ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி புறநானூறு. எண்பத்தி ஓராவது கேள்வி, பருவக்காற்றை பற்றி கண்டுபிடித்தவர் மற்றும் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய உணர்த்தியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹிப்பாலஸ். எண்பத்தி இரண்டாவது கேள்வி, வலிமிகின் வலி இல்லை என்று கூறியவர் யார்? Answer option B Aiyur Mudavanar. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி குறிப்பிட்டவர் மற்றும் நூல் எது? Answer option B Madurai Ilanaganar Purananuru என்ற நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. எண்பத்தி நான்காவது கேள்வி, காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் டேஷ் வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி மூளை வளர்ச்சி குறைவதாக தெரிவித்திருக்காங்க. அடுத்ததாக எண்பத்தைந்தாவது கேள்வி, டேஷ் மற்றும் டேஷ் ஆகியவை மழை பெய்யும் போது நீரில் கலந்து கரைந்து கரைந்து விடுவதால் அமில மழை பெய்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. இது அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின், பார்த்துக்கோங்க. எண்பத்தாறாவது கேள்வி, உலக காற்று நாள் எப்போது?
ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூன் பதினைந்து. எண்பத்தி ஏழாவது கேள்வி, மொட்டை மாடி தனியிரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தானாக தன்னிறக்கம் தானாத தன்னிறக்கம் இவ்வரிகளை பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேவக்கோட்டை வா மூர்த்தி. எண்பத்தி எட்டாவது கேள்வி, தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் டேஷ் பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடியவர்? Answer option B Thiruvempavai Thiruppavai. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு என காற்றை பற்றி பாடிய கவிஞர் யார்? Answer option B Bharathiyar. தொண்ணூறாவது கேள்வி, பிராணரசம் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உயிர்வளி. தொன்னூற்று ஓராவது கேள்வி, மயிலுறுத்து என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் பி மயங்கச் செய். தொன்னூற்றி இரண்டாவது கேள்வி, பாட்டுக்கொரு புலவன் என பாரா பாராட்டப்பட்டவர் யார்? Answer option A Bharathiyar. தொன்னூற்று மூன்றாவது கேள்வி, ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது? நூலினுடைய பேர் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முல்லைப்பாட்டு. தொன்னூற்று நான்காவது கேள்வி, நனந்தலை உலகம் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் பி அகன்ற உலகம். பொறுத்துக. தொன்னூற்றி ஐந்தாவது கேள்வி, சொல்லும் பொருளும். ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மூன்று நான்கு ஒன்று. நறுவி அப்படிங்கிறது நறுமணமுடைய மலர்கள், தூவி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தூவி, சுவல் அப்படிங்கிறது தோல், நேமிங்கிறது சக்கரம். நான் தொண்ணூற்று ஆறாவது கேள்வி, மூதூர் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி பண்புத்தொகை. தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, முல்லைப்பாட்டு டேஷ் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் டி பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, முல்லைப்பாட்டு டேஷ் அடிகளை கொண்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூற்று மூன்று அடிகளை கொண்டது. தொண்ணூற்று ஒன்பதாவது கேள்வி, காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option A Napputhanar. நூறாவது கேள்வி, வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை டேஷாம் ஆண்டில் தொடங்கியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாயிரம் ஆண்டில் தொடங்குச்சு. ஓகேவா, அவ்வளோதான், நம்ம நூறு வினாக்கள் முடிச்சிட்டோம். அடுத்ததாக நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி இருபத்தைந்து வரைக்கும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த கொஷின்ஸில் எல்லாமே பார்த்திங்கன்னா இலக்கணம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ ஒரு கொஷின்ஸ் கூட விழாத அளவுக்கு உங்களுக்கு தரமாக இருக்கும் கொஷின்ஸ். அண்ட் இதில் வந்து பயன்படுத்திக்கோங்க. Thank you all.